Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
உலக ஆராய்ச்சியாளர்களால் காலை உணவுக்கு மிகச்சிறந்த உணவு என கருதப்படும் ஆரோக்கிய உணவாக இட்லி தான் முதலிடத்தில் இருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் இட்லியில் எண்ணெய் சேர்க்கப்படுவதில்லை என்பதால் தான். மேலும் இந்த இட்லி நீராவி மூலமாக சமைக்கப்படுகிறது. அதுதான் இதில் இருக்கும் மிகப்பெரிய ஆரோக்கியமான விஷயம் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இதனால் வயிற்றில் செரிமான கோளாறு ஏற்படாது என்பதால் இட்லி மிகச்சிறந்த காலை உணவாக கருதப்படுகிறது. ஆனால் தற்போது இருக்கும் இயந்திர காலத்தில் நேரமின்மை மற்றும் சோம்பேறித்தனம் போன்ற காரணத்தினால் நாம் இட்லி தோசைக்கு பயன்படுத்தும் இன்ஸ்டன்ட் இட்லி மாவு நமது ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய கேடு விளைவிக்கின்றது. முன்பெல்லாம் நம் முன்னோர்கள் ஆட்டுக்கல்லில் தான் மாவு அரைத்து சாப்பிடும் பழக்கம் நமக்கு இருந்து வந்தது. கிரைண்டர் வந்த பின்பு ஆட்டுக்கல் வீட்டில் இருந்து தூர வீசப்பட்டது. ஆட்டுக்கல்லில் மாவு ஆட்டும் முன்னரும் மாவு ஆட்டிய பின்பும் சுத்தமாக கழுவும் பழக்கம் நம்முடைய வீட்டாட்களுக்கு இருந்தது. ஆனால் கடைகளில் மாவு விற்க ஆட்டுவதற்காக அவர்கள் பயன்படுத்தும் பெரிய பெரிய கிரைண்டர்கள் எவ்வளவு சுத்தமாக இருக்கிறது என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. மேலும் ஈகோலி பாக்டீரியா தாக்கத்தினால் நாள்பட்ட வயிற்றுவலி, உடல் வறட்சி, வாந்தி, மயக்கம், இரைப்பை நோய், தலை சுற்றுதல் ஆகிய உடல்நல அபாயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. தினமும் இட்லி தோசை தான் சாப்பிடுகிறோம். பிறகு எப்படி நமக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்று நீங்கள் நினைக்கலாம். இதற்கெல்லாம் காரணம் நீங்கள் வெளி கடைகளில் வாங்குகின்ற இட்லி மாவுதான். ஈகோலி எனும் பாக்டீரியா நீங்கள் மாவை வேக வைத்தாலும் கூட முழுமையாக அழிவதில்லை என்பதுதான் முக்கிய காரணம். கடைகளில் நாம் வாங்குகின்ற மாவினால்தான் இந்த பிரச்சனைகள் என்றால் பாக்கெட்டில் அடைக்கப்படுகின்ற இன்ஸ்டன்ட் மாவிலும் இதைவிட அதிக பிரச்சனைகள் இருக்கும். இன்ஸ்டன்ட் இட்லி மாவு மிக வேகமாக கெட்டுப்போய்விடக்கூடாது என்பதற்காகவே கால்சியம் சிலிகேட் சேர்க்கின்றனர். இதனால் மாவு சீக்கிரம் கெட்டுப்போகாது. ஆனால் இது உங்களின் செரிமான மண்டலத்தை பாதிக்கும். மேலும் அஜீரண கோளாறுகள், வயிற்றுப்போக்கு மற்றும் வயிற்றுவலி போன்றவை உண்டாகும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.